வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்காக சேவையாற்றும் அரச உத்தியோகத்தர்களுக்கு துணை நிற்பேன், ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கைக்கு நாளை விஜயம் மேற்கொள்ளவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர். சிசிடிவி காணொளியில் சிக்கிய உந்துருளி கொள்ளையர். IMF பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். வினைத்திறன்மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்குவதற்காக தம்மை அர்ப்பணிக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கு தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டு மக்களுக்காக பாடுபடும் அரச அதிகாரிகள் எதிர்காலத்தில் பாரம்பரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடத்தொழில் மற்றும் நேரியல் வழங்கல் அமைச்சராக நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை புதுப்பிக்க இருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் தேர்தல் பிரச்சார அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நாட்டில் பழமை வாய்ந்த அமைப்பாகும். தற்போது அதனை புதுப்பிக்கும் காலம் வந்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினைகள் மாத்திரமில்லாது ஏனைய சமூகத்தின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தயாராக உள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஒரு வருடத்துக்கு பின்னர் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி நேற்றைய தினம் 300ஐ விட வீழ்ச்சியை பதிவு செய்திருந்த நிலையில் இன்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதி 301ஆக பதிவாகியுள்ளது. அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 291 ரூபாயாகவும் 94 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தில் முழுமையான உத்தியோகபூர்வ அறிக்கை கீழே இணைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நாளை வவுனியாவில் நடைபெறவுள்ளது. எனவே இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் வைத்து எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்காக 10 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த குழு நிலைமைகளை ஆராய்ந்து நாளைய கூட்டத்தில் அறிக்கைப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இம்முறை பொது தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பான உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை தமிழரசுக் கட்சி இன்னும் அறிவிக்கவில்லை. கடந்த பொது தேர்தல்களில் ஏனைய சில தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிட்டது. எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து அதன் பங்காளிகள் விலகிச் சென்ற நிலையில் இம்முறை தேர்தல்களில் ஒன்றாக போட்டியிடுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சி குறித்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுவித்திருந்தது. எவ்வாறாயினும் EPRLF, TELO மற்றும் புளட் ஆகிய கட்சிகள் தற்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பை புறக்கணித்துள்ளது. இந்நிலையில் இம்முறை இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரை உறுதி செய்வதற்கான தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற பல கட்சிகள் ஒன்றிணைந்து ஐக்கியமாக போட்டியிடும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பான உத்தியோகபூர்வ நிலைப்பாடு நாளை இலங்கை தமிழரசுக் கட்சியினால் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் பயன்படுத்திய சங்கு சின்னம் இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் கலைக்கப்பட்ட இலங்கையின் 9வது நாடாளுமன்றத்தில் மொத்தமாக 241 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்துள்ளார்கள். 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி ஆரம்பமான 9வது நாடாளுமன்றம் கடந்த செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி நிறைவுறுத்தப்பட்டு கலைக்கப்பட்டது. இந்த காலப்பகுதியில் 16 சந்தர்ப்பங்களில் 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தேர்தலை அடுத்து உடனடியாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகின்ற 225 உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக 19 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்துள்ளனர். முன்னைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் காலமானவை மற்றும் பதவி விலகல் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு குறித்த 19 பேர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவான ஜெயந்த கெட்டகொட பதவி விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக பசில் ராயபக்ச நியமிக்கப்பட்டார். பின்னர் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அஜித் நிவாட் கப்ரல் பதவி விலகியதும் மீண்டும் ஜெயந்த கொட்டகெட நியமிக்கப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பதவி விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக AHM Fowzie நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானார். எனினும் அதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவால் நாடாளுமன்ற உறுப்பினரை இழந்த டயன காமேக்கு பதிலாக முஜிபுர் ரஹ்மான் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற உறுப்பினரை இழந்த ஹரின் பெர்னாண்டோவுக்கு பதிலாக பிறிதொருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் இந்த காலப்பகுதியிலேயே நாடாளுமன்ற தேசிய பட்டியலூடாக காலந்தாழ்த்தி உள்ளே வந்த ranil விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் பதவி விலகலை அடுத்து நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவானார். இந்த காலப்பகுதியில் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகியிருந்தார்கள். ரஞ்சன் ராமநாயக்க மற்றும் டயன காமகே ஆகியோர் தகுதி இழப்பு செய்யப்பட்டு நாடாளுமன்ற பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அங்கம் வகிக்கும் கட்சிகளிலிருந்து விலக்கப்பட்டதன் காரணமாக நசீர் அகமது, மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் பதவி நீக்கப்பட்டிருந்தார்கள். அதே சமயம் இந்த காலப்பகுதியில் இரா சம்பந்தன், அமரகீர்த்தி அத்துக்கோரல, சனத் நிஷாந்த மற்றும் எச் நந்தகோண ஆகிய 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காலமாகியிருந்தார்கள். ஜனாதிபதியாக பதவியேற்றதன் காரணமாக ranil விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஆகியோரின் நாடாளுமன்ற உறுப்புரிமையும் வேறு நபர்களும் நியமிக்கப்பட்டார்கள். பொதிகளை அனுப்பும் நிறுவனம் ஒன்றில் ஊடாக இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருந்த 19 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குக்ஷக போதைப் பொருள் சுங்க திணைக்களத்தால் மீட்கப்பட்டுள்ளது. மின்சார பொருள் ஒன்றில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்து அனுப்பப்பட்ட 1 கிலோகிராமும் 833 கிராம் நிறையுடைய போதைப் பொருள் இதன்போது மீட்கப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கனடாவிலிருந்து பெரியந்தலை பகுதியில் உள்ள நிறுவனம் ஒன்றுக்கு அனுப்பப்பட்டிருந்த பொதியொன்றிலிருந்தே குறித்த போதைப்பொருள் தொகை மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவர் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு நாளை விஜயம் மேற்கொள்ள உள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரி ஆகியோரை மரியாதை நிமித்தம் சந்திப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் Vijitha Herath ஐயும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். ஒருநாள் விஜயமாக இலங்கை வருகின்ற அவருடன் இந்தியாவின் முக்கிய உயர்மட்ட தூதுக்குழு ஒன்றும் வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முட்டையின் விலை குறைவடைந்து வரும் நிலையில் கோழி தீவனத்தின் விலை அதிகரிப்பால் தங்களது தொழிலை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சிறிய அளவிலான முட்டை உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் தெரிவிக்கின்றார்கள். தற்போது சந்தையில் முட்டை ஒன்று 28 தொடக்கம் 30 ரூபாய் இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. அவ்வாறு கோழி தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை குறைக்கப்படாத நிலையில் முட்டை உற்பத்தி தொழில்துறை முற்றாக வீழ்ச்சியடையும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனிடையே கோழிகளுக்கு வழங்கப்படும் தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கால்நடை வள அமைச்சில் நேற்று இடம்பெற்றுள்ளது. கோழி வனத்தீவனங்களுக்காக இறக்குமதி செய்யப்படும் சோளத்தை அரசாங்கத்தின் தலையீட்டுடன் குறைந்த விலையில் உற்பத்தியாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு இதன்போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சோளத்துக்கான இறக்குமதி வரியை குறைப்பதற்கும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரின் செயலாளர் உறுதியளித்துள்ளதாக கோழி பண்ணையாளர்கள் பாதுகாப்பு அமைப்பு ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சீவ கருணாசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை முட்டை விலை தொடர்பாக கலந்துரையாடல் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் விவசாய அமைச்சில் தற்போது இடம்பெற்று வருகிறது. கல்முனை மின்சார சபை தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் நேற்று தினம் நிறுத்தி வைக்கப்பட்ட உந்துருளி ஒன்று கொள்ளையிடப்பட்டுள்ளது. உந்துருளியின் உரிமையாளர் மின்சார கட்டணத்தை செலுத்திய பின் திரும்பி வந்து பார்க்கையில் உந்துருளி காணாமல் போயுள்ளது. கொள்ளையிடப்பட்ட உந்துருளி தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் இது தொடர்பான CCTV காணொலிகளை கைப்பற்றிய கல்முனை காவல்துறையினர் குறித்த சந்தேக நபர்களை தேடும் பணியில் ஆரம்பித்துள்ளார்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தொடர்பான சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் $2.9 மில்லியன் நீடிக்கப்பட்ட கடன் வசதி நான்காவது தவணை வழங்குவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கையூட்டல் பெற்ற குற்றத்துக்காக சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் எஸ் ஈஸ்வரனுக்கு ஓராண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் மீதான 4 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்ட நிலையில் அவருக்கான தண்டனையை இன்றைய தினம் சிங்கப்பூர் நீதிமன்றம் வழங்கியுள்ளது. அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் பல்வேறு வர்த்தகரிடமிருந்து பிரீமியர் லீக் கால்பந்து தொடர், ஐரோப்பிய இசை நிகழ்ச்சி போன்றவற்றுக்கான அனுமதி சீட்டுகளை பெற்றுக் கொண்டுள்ளார். அவற்றின் பெறுமதி 3 லட்சம் அமெரிக்க டாலர்களாகும். இது தொடர்பான குற்றச்சாட்டு கடந்த ஜனவரி மாதம் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட போது அவர் பதவி விலகியிருந்தார். உலகில் ஊழல்கள் குறைந்த முதல் 5 நாடுகளில் சிங்கப்பூரும் ஒன்று என்று கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இதற்கு முன் சிங்கப்பூரில் கடந்த 1986ஆம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு இவ்வாறான குற்றச்சாட்டின் கீழ் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதன் பின்னர் முதல் தடவையாக தற்போது முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு மோசடி குற்றச்சாட்டில் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.